இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறையா சொல்கிறோம், இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய படிக்கட்டு ஏறி போகிறதுனால அவங்களுடைய ஆங்கிள் டைட்டாகி முழங்கால் வந்து தேய்மானமாகுது. அதே மாதிரி இடுப்புலையும் வந்து ஏறிடுது. இது மாதிரி பிரச்சனை பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க சொல்லுவாங்க, எனக்கு கால் வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. நம்ம என்னடா இந்த வயசில் வந்து கால் வலிக்குதே அப்படி சொல்கிறாங்கன்ட்டு நம்ம அசால்ட்டாக நினப்போம். ஆனால் உண்மையிலே அந்த குழந்தைங்க அந்த கால் வலி தாங்க முடியாமல் தான் சொல்கிறாங்களே. இப்போ அதுக்கு எவிடன்ஸாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அவருக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பு கடுமையான டைட் இருந்துச்சு, சரி பண்ணியாச்சு. முழங்கால் தேய்மானமே ஆயிடுச்சு, எம்ஆர்ஐ வரையும் போயிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இது மாதிரி நம்ம அந்த டைட்டாக இருக்கக்கூடிய அந்த அதிக, அதாவது இது வந்து ஒரு மெக்கானிக்கல் வீக்னஸ் தான். அப்போ இந்த டைட்டாக இருக்கக்கூடிய தசைகளை லூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாவே அவங்க ஜாயிண்ட் எல்லாமே நார்மல் பொசிஷனுக்கு ஆட்டோ அலைன் ஆகிடும். அதாவது ட்ரை நீடிலிங் தெரபி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே மசில்ஸு அதனுடைய பொசிஷனுக்கு வர்றதுனால ஆட்டோ அலைன் ஆகிடும். இப்போ இந்த நீடிலிங் பண்ணிவிட்டு எடுத்துட்டோம். அப்போ என்ன ஆகுன்னா இது மாதிரி அந்த தசைகளை ஃப்ரீ பண்ணிட்டாவே சூப்பராக ஆகிடும். அதனால் உங்கள் குழந்தைகள் வலி சொல்லுதுன்னா கவனமாக இருங்க. இது மாதிரி எங்களை மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான பிசியோதெரபி மருத்துவர்கள் அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், A K physiotherapy கிளினிக், இளையான்குடி.